Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக இருக்க முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி 18ஆம் தேதியான இன்று ஞாயிற்றுக்கிழமை வெளியான மிக முக்கிய புதிய அறிவிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 36 கோவில்களில் ரூ. 598.38 கோடி மதிப்பிலான 43 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டின முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, விருதுநகர் அருகே பட்டாசு விபத்தில் பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, இன்ஸ்டன்ட் 3DS செயற்கைக்கோள் வெற்றிகரமாக திட்டமிட்டபடி விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அடுத்த திட்டம் நாசாவுடன் இணைந்து செயல்படுத்தப்படுவதாகவும் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் 31 கோடி ரூபாய் செலவில் 63,000 சதுர அடி பரப்பளவில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள மினி டைட்டில் பூங்காவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்தார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சென்னை மெட்ரோ ரயில் கட்டுமான பணிகள் அடையார் இந்திரா நகரில் நடைபெற உள்ளதால் இப்பணிகளை கருத்தில் கொண்டு இந்திரா நகரில் இன்று போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, TNPSC Group 2 தேர்வு முடிவுகள் நேற்று வெளியானது. இதற்கான முடிவுகளை TNPSC வலைதளத்தில் பார்த்துக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சிறுபான்மையினர் மாணவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரையிலான கல்விக்கடன் வழங்கப்படும் என்றும் பள்ளிகள் மற்றும் தர்காக்களுக்கான மானியம் 10 கோடியாக உயர்த்தப்படும் என்றும் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று அறிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இன்று Group 4 தேர்வுக்கு ஆட்சி தமிழ் IAS academy சார்பில் ஒரு நாள் இலவச பயிற்சி வகுப்புகள் நடைபெற இருப்பதாக அதன் இயக்குனர் ச. வீரபாபு தெரிவித்துள்ளார். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா, இன்று சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரையிலான வழித்தடத்தில் இரு மார்க்கமும் இயக்கப்படும் 44 புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட உள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, மேகதாது அணை கட்டுவதற்கு முயற்சிக்கும் கர்நாடக மாநில அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, சிறுபான்மையினர் நலனை பாதுகாப்பதிலும் மேம்படுத்துவதிலும் முன்னோடியாக திமுக அரசு உள்ளது என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக விவசாய சின்னத்தை திரும்ப பெறுவோம் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, குழந்தை ராமருக்கு ஓய்வு தேவை என்பதன் காரணமாக அயோத்தி ராமர் கோவில் கதவுகள் தினமும் 1 மணி நேரம் மூடப்படும் என்று தலைமை அர்ச்சகர் தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நான் முதல்வன் திட்டம் மூலம் இதுவரை 25 லட்சத்துக்கு அதிகமான மாணவ மாணவிகள் பயனடைந்துள்ளனர் என இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்று முதல் பஞ்சு மிட்டாய் விற்க தமிழக அரசு தடை விதித்துள்ளது. பஞ்சு மிட்டாயில் புற்றுநோய் உண்டாகும் வேதிப்பொருள் இருப்பதால் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் அல்லது ஆங்கில தாய்மொழியாக கொள்ளாத மாணவர்கள் விருப்ப பாடம் எடுத்தால் அதில் 35 மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்றும் அடுத்த கல்வியாண்டு முதல் இந்த முறை அமலுக்கு வரும் என்றும் தமிழக அரசு திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மக்களவைத் தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி வரும் 20ஆம் தேதி முதல் காஷ்மீரிலிருந்து நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தில் 100% லேப் டெக்னீஷியன் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட இடைநிலை ஆசிரியர்கள் சென்னையில் போராட்டம் நடத்தி வருகிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். சென்னையில் இன்று 1 லிட்டர் பெட்ரோல் 102 ரூபா 63 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 94 ரூபா 24 காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் இன்று 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ரூ. 160 அதிகரித்து 46,240க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் 78 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது குறிப்பிடத்தக்கது.